அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நாளை மறுநாள் வரக்கூடிய ஏகாதசி தினம் அன்னைக்கு நாம் எந்த விஷயம்லாம் பண்ணால் நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏகாதசி அப்படின்னாலே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பிரியமான நாள் தான். ஏகாதசி அன்னைக்கு நாம் விரதம் இருப்பதால் நாமும் நம்மளோட குடும்பத்தினர் எல்லாருமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட திரு அருள் கிடைக்கிறதுக்கு உகந்த நாள் இந்த ஏகாதசி. ஏகாதசி அன்னைக்கு நாம் விரதம் இருக்கிறதால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அன்றைக்கு ஏகாதசி அன்றைக்கு நாம் என்னெல்லாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னென்ன விஷயம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அன்னைக்கு நாம் பகவானோட நாமத்தை கண்டிப்பாக சொல்லணும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மகா மந்திரத்தை நாம் தொடர்ந்து உச்சரிச்சிருக்கணும். ஏகாதசி அன்னைக்கு கோயிலுக்கு போய் ஸ்ரீ கிருஷ்ணரை நாம் கண்டிப்பாக தரிசனம் பண்ணணும். வீட்டில் வந்து பகவத்கீதை நூலை படிக்கலாம். பகவத்கீதையை கேட்குறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏகாதசி அன்னைக்கு நாம் விரதம் இருக்கிறதால நம்மளோட பாவங்கள் எல்லாமே விடுபட்டு நம்மளோட மூதாதையரோட அவங்களோட பாவமும் நீங்கி அவங்க நற்கதி அடைகிறதுக்கு இந்த விரதம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏகாதசி அன்னைக்கு நாம் கோயிலில் போய் வணங்கும் பொழுது அங்கே துளசி தீர்த்தம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த நீரை நாம் அருந்தும் பொழுது நம்மளோட பாவங்கள் நீங்கி புண்ணியம் கண்டிப்பாக நமக்கு வரும். ஏகாதசி அன்று நாம் ஸ்ரீமன் நாராயணரையும் தரிசனம் பண்ணலாம். பெருமாளும் ஸ்ரீ கிருஷ்ணரும் அவதாரங்கள் தான் வேற தவிர ஏகாதசி அன்னைக்கு நாம் கிருஷ்ணர் பெருமாள் எந்த தெய்வத்தையும் வணங்கலாம். பெருமாளை நாம் வீட்டில் படமோ இல்லைன்னா விக்கிரகமோ இருந்ததுன்னா துளசி மாலை சாத்தி இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லி வேண்டிக்கோங்க. ஓம் கேசவாய நம. ஓம் நாராயணாய நம. ஓம் மாதவாய நம. ஓம் கோவிந்தாய நம. ஓம் விஷ்ணுவே நம. ஓம் மதுசூதனாய நம. ஓம் திரிவிக்ரமாய நம. ஓம் வாமனாய நம. ஓம் புருஷோத்தமாய நம. ஓம் ஸ்ரீதராய நம. ஓம் அதோக்ஷஜாய நம. ஓம் ஹிருஷ்டிகோஷாய நம. ஓம் நரசிம்ஹாய நம. ஓம் பத்மநாபாய நம. ஓம் அச்சுதாய நம. ஓம் தாமோதராய நம. ஓம் ஜனார்தனாய நம. ஓம் ஸ்கர்ஷனாய நம. ஓம் உபேந்திராய நம. ஓம் வாசுதேவாய நம. ஓம் ஹரயே நம. ஓம் பிரத்யும்னாய நம. ஓம் கிருஷ்ணாய நம. இந்த ஸ்லோகத்தை நாம் மனசார வேண்டும் பொழுது நம்மளோட வேதனை எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடியவன் தான் நம்ம வேங்கடநாதன். நம்மளோட துக்கங்களை எல்லாத்தையுமே போக்கி அருள்வார் நம்மளோட ஸ்ரீமன் நாராயணர். ஏகாதசி அன்னைக்கு இந்த ஸ்லோகங்களையும் இந்த விஷயங்களையும் கடைபிடிச்சு வாங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே பகவானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி.